துறைகளுள் ஒன்றாக அது இருந்தது. அதனை யாரும் மறுப்பதற்கில்லை. மனச்சாட்சியோடு பேசுவதாக இருந்தால் அதில் பல உண்மைகளும் இருந்திருக்கின்றது என்பதனை எங்களுடைய சோர்வு நடவடிக்கைகள் அதனை சான்று பகர்வதாக நான் அதனை காண்கின்றேன். இன்றும் கூட நான் அவ்வப்பொழுது குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், கிழக்கு மாகாண கூட்டுறவு ஆணையாளராக வருபவர்கள் தங்களுடைய சேவை காலத்தினை சற்று புதுப்பித்துக் கொள்வதற்காக வருவது வழக்கம். அந்த அடிப்படையில் நான் வந்து செல்லவில்லை. உங்களோடு ஒருவனாக நான் பணியாற்றி இருந்தேன். காலை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய பிராந்திய முகாமையாளர் தேசப்பிரியா அவர்கள் என்னோடு பேசுகிற பொழுது, இனியாவது கூட்டுறவு எழும்புமா அல்லது எழுச்சி பெறுமா என்ற ஒரு வேண்டுதலை என் காதிலே பகிர்ந்து கொண்டார். காரணம், கடந்த காலங்களிலே அது ஒரு மந்த கதியில் பயணித்ததாக அவர் ஒரு சான்றினையும் பகிர்ந்திருந்தார். காரணங்களும் இல்லாமலும் இல்லை, அதற்கு காரணங்கள் இருந்திருக்கக்கூடும். நான் எந்த பொருளை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று தேடி பார்த்து அழகு பார்த்தவன். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய கூட்டுறவுத்துறை ஏனையவர்கள் விமர்சனம் செய்வதற்கு அப்பால் அது சிறப்பாக மாகாணத்திலே மிளிர வேண்டும் என்று கனவு கண்டவன். அதனை பாதியிலே முடிவுறுத்தி என்னை பழிவாங்கச் செய்தார்கள் முன்னோர். அதன் அடிப்படையில் நான் அவ்வாறு சென்றிருந்தாலும், நான் இங்கு ஏற்கனவே ஜாபிர் குறிப்பிட்டது போல நான் எள்ளளவும் கூட நான் மீண்டும் விவசாய அமைச்சை பாரமெடுப்பேன் என்று எண்ணியிருக்கவில்லை. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நான் மாகாணத்திலே உள்ளூராட்சி சபையிலே கிட்டத்தட்ட பனிரெண்டு பதிமூன்று வருட காலங்கள் பணியாற்றியவன். எனவே கிழக்கு மாகாணம் எனக்கு உள்ளூராட்சியின் அமைச்சருடைய செயலாளரை தருமோ என்று எதிர்பார்ப்பு இருந்தது. இருந்த பொழுதிலும் கௌரவ ஆளுநர் அவர்கள் உடனடியாக விவசாய அமைச்சரை பாரமேற்கும்படி கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் இதனை பொறுப்பேற்று உங்களோடு நான் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றேன்.